ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏச பார்த்தா திரும்புங்க.
MD Jegan சொல்கிற சீக்ரெட் இல்லை, அது என்ன சீக்ரெட்டுன்னு ஆண்டவரே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவார். அதுதான் அந்த சீக்ரெட்.
கிங்கோடைய பவர் வெளிப்படுது. இவர் அடிக்கல, உதைக்கல, ஒன்றும் செய்யல.
ராஜாவோட அத்தாரிட்டி இல்லை, சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவனுடைய அத்தாரிட்டி.
ஆனால் இன்னும் அஃபிஷியலாக இவர் கிங் ஆகலை. ஸோ அதனால் இவர் வந்து வெளியே வந்துடுவார்.
யாராக இருந்தாலுமே அந்த ப்ராவின்ஸில் தங்கிறதுக்கும் அவங்க கிங்காக அறிவிக்கப்படாமல் இருக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ஸோ அப்படி வரும்போது ஒரு தடவை வரும்போது, ஃபஸ்ட் டைம் வரும்போது தான் கழுதை மேலே வராரு, வந்து இந்த தேவாலயத்தை சுத்தம் பண்ணுறாரு. செகண்ட் டைம் வரும்போது நடந்து வருவார். வரும்போது வர வழியில் அவருக்கு பசிக்கும். பசி உண்டான போது அவர் என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, ஒரு அத்தி மரத்தை கண்டு அந்த அத்தி மரத்தை சபிச்சிருவார். அந்த சபிச்ச உடனே அங்கே கனி இல்லாததுனால சபிக்கிறார். அதுவும் வசனம் தெளிவாக சொல்லும், அது கனி கொடுக்குற காலமாக இல்லாதபடியினாலே அப்படின்னு சொல்லி. ஃபிக்ட்ரி பின்னாடி என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபிக்ட்ரி வந்து இஸ்ரேல் தேசத்தை குறிக்கும். ஜெரமியா 24:5 இருக்குது. ஃபிக்ட்ரிங்கிறது ஒரு அடையாளமாக எருசலேமுக்கு, இஸ்ரேல் தேசத்துக்காக வச்சிருக்கிறார்.
ஃபிக் ட்ரீ எருசலேம் தேசத்திற்கு ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறாரா? இவர் சொல்கிற அந்த வசனத்தை அப்படியே படிப்போம். எரேமியா 24:5, நான் இவ்விடத்திலிருந்து கல்தேயர் தேசத்துக்கு சிறைப்பட்டு போக விட்ட யூதரை நான் இந்த நல்ல அத்தி பழங்களுக்கு, அங்கே என்ன இல்லைன்னா அத்தி மரங்களுக்குன்னு இல்லை, சரியா, அத்தி பழங்களுக்கு ஒப்பிட்டு அவர்களுக்கு நன்மை உண்டாக அவர்களை அங்கீகரிப்பேன். ஸோ ஆப்வியஸாக என்னது, அத்தி பழத்துக்கு தான் ஆண்டவர் வந்து இஸ்ரேல் தேசத்தையோ மக்களையோ ஒப்பிடுறார், சரியா? இது எங்கேருந்து பார்க்கலாம்னா இன்னும் சில வசனங்கள் பழைய ஏற்பாட்டிலேருந்து பார்க்கலாம். ஓசியா 9:10, வனாந்தரத்தில் திராட்சை குலைகளை கண்டுபிடிப்பது போல இஸ்ரவேலை கண்டுபிடித்தேன், அத்திமரத்தில் முதல் தரம் பழுத்த கனிகளைப் போல உங்கள் பிதாக்களை கண்டுபிடித்தேன். எப்படி? முதல் தரம் பழுத்த கனிகளைப் போல உங்கள் பிதாக்களை கண்டுபிடித்தேன். ஆனாலும் அவர்கள் பாகால் பேயார் அண்டைக்கு போய் அப்படின்னு போயிடும். இப்போ உடனே அத்தி பழம் அப்படின்னாலே இஸ்ரேலை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு புதிய உபதேசத்தை கொண்டு வர முடியாது, சரியா? அந்தந்த இடத்துல எது எதுக்காக அதை யூஸ் பண்ணப்பட்டிருக்கோ அது அதுக்காகன்னு எடுத்துக்கணும். இதுதான் வேதம் சொல்கிற சத்தியம், சரியா? ஏன் அப்படின்னா அதே அத்திமரம் இஸ்ரேல் தேசத்தை குறிக்காமல் வேறு இடங்களுக்கும் குறிக்கப்படுது, அத்தி பழங்கள் வேறு விஷயத்துக்கும் குறிக்கப்படுது. நம்ம நிறைய பேர் பாடியிருப்போம், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும்.
அந்த வசனம் எங்கே இருக்குன்னா ஆபகூக் 3:17. அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளையாமற் அற்று போனாலும், கிடையில் ஆட்டு மந்தை முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஸோ ஆப்வியஸாக ஒரு ரிசல்ட்டு நல்லா எனக்கு சூழ்நிலைகள் நல்லா இல்லைனாலும் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பேன்னு சொல்கிறதுக்காக அத்தி மரத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? அதே மாதிரி தான் இந்த இடத்துல எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். பாப்போமா, இப்போ இந்த அத்தி மரத்தை சபிக்கிறார்ல, அந்த விஷயம் எதுக்காக நடந்தது அப்படின்னு அங்கேயே இருக்குது. மார்க்கு 11வது அதிகாரம் 12வது வசனம். மறுநாளிலே, அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்தில் கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்திப்பழக்காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அது சீசன் இல்லை, அதனால இலையை தவிர வேறு எதையுமே ஆண்டவர் அதில் பார்க்கல. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல், நல்லா நோட் பண்ணுங்க, இந்த அத்தி மரம் காஞ்சுது, அது வந்து இஸ்ரேல் தேசத்தை தான் குறிக்கும், அதுக்கு ஒரு நாடு இல்லாமல் போச்சுது அப்படின்னு MD Jegan சொல்கிறார் இல்லையா? அது இங்கே இல்லை. ஏன்னு நான் சொல்கிறேன். அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும், நெவர், கொஞ்ச நாள் கேப் விடும் அதுக்கப்புறம் வரும், இல்லை, ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். எப்படி? ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். சரியா? ஸோ ஆப்வியஸாக என்னன்னா, அது பட்டு போயிடும், ஒரு காலம் அது இடத்துல என்ன பார்க்க முடியாது, கனியை புசிக்க முடியாது. ஸோ மறுபடியும் அது துளிர் விட்டு வரவே வராதுன்றது இங்கே சொல்லிட்டார். ஸோ ஆப்வியஸாக இது வந்து இதுக்குள்ளே ஒரு உள்ளர்த்தம் இருக்குது, அது இஸ்ரேல் தேசத்தை குறிக்கும், அதெல்லாம் இல்லை. ஏன்னு நான் சொல்கிறேன், இந்த சம்பவம் எதுக்கு நடந்ததுன்னு பைபிளில் இதே அதிகாரத்தில் இதுக்கான விளக்கம் இருக்கும்போது நம்ம இன்னொரு விளக்கத்தை தேடி ஏன் போகணும்? அடுத்த வசனம் படிக்கிறேன். அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்திவிட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களுடைய ஆசனங்களையும் கவிழ்த்து ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடாமல், என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார்.
அதை வேதபாரகரும் பிரதான ஆசாரியரும் கேட்டு அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். ஆகிலும் ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டபடினாலே அவருக்கு பயந்திருந்தார்கள். சாயங்காலம் ஆனபோது அவர் நகரத்திலிருந்து புறப்பட்டு போனார். அன்னைக்கே மறுநாள் காலையிலே, இன்னைக்கு சபிக்கிறாரு, அப்புறம் பெத்தானியாலேருந்து வரும்போது வர வழியில் சபிக்கிறாரு, தேவாலயத்தில் போய் மாஸ் காட்டுறாரு. அன்னைக்கு சாயங்காலமே நகரத்திலிருந்து புறப்படுறாரு. மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்திமரம் வேரோடே பட்டு போய் இருக்கிறதை கண்டார்கள். இது இம்பாசிபிள், சரியா? ஏன்னா இன்னைக்கு சபிக்கிறாரு, மறுநாள் காலையில் அத்தி மரம் கனி தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருசாக இருக்கிற மரம், ஏன்னா கனி இருக்குமான்னு தேடி போகிறாரு. அத்தி செடிக்கிட்ட போய் தேடி போக போகிறதில்ல, சரியா? செடி ஒரே நாளில் பட்டு போகும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மரம் ஒரே நாளில் வேரோடு பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். இதுதான் மிராக்கிள், ஆச்சரியம். பேதுரு நினைவு கூர்ந்து, எதை நினைவு கூர்ந்து? அவர் சபிச்சார் நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றான். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பேர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுக்கு தான் அந்த சீனே. மற்றபடி இஸ்ரேல் அப்படியே பட்டு போயிடும், அப்புறமா துளிர் விட்டு போயிடும்னு கனெக்ட் பண்ணுறதுக்கு இல்லை. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ஃபெய்த்து, உனக்குள்ள ஃபெய்த் இருக்கணுன்றத ஆண்டவர் அவருடைய சீஷர்களுக்கு ஒரு சம்பவத்தின் மூலமாக விளக்குறார். இதை இருக்கிற வண்ணமாக இப்படியே எடுக்காமல் இதுக்கு ஒரு ஞானார்த்தம் கொடுத்து எங்கெங்கேயோ கொண்டு போகிறது. திரும்ப ஒரு சின்ன பாயிண்ட்டை நினைவுபடுத்துகிறேன். சாபமே என்னென்னா, இனி ஒரு காலம் உன்னிடத்தில் பழங்களை யாரும் புசிக்கிறதில்லை. ஸோ அது இஸ்ரேல் தேசத்தை குறித்து அந்த மரம் பட்டு போச்சு, இஸ்ரேல் தேசம் பட்டு போச்சு, அது அப்புறமா துளிர் விடும்னா ஒரு காலம் புசிப்பதில்லைன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். ஸோ அந்த மரம் இஸ்ரேல் தேசத்துக்கு பொருந்தாது. திராட்சை செடி அப்படின்னாலே அது வந்து இஸ்ரேல் தேசத்தில் உள்ள ஜனங்களை தான் அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு எப்படி வர முடியும்?
நான் இஸ்ரவேலுக்கு மெயின் பாயிண்ட்ல நுழையிறேன். இப்போ அதில் கனி இல்லை. அது என்ன அர்த்தம்னா இஸ்ரவேலில் இவரை ஏற்றுக்கொள்றதுக்கு இடம் இல்லை.
ஜென்டைல்ஸ் கிட்ட வரும்போது ஆயிரங்கள்ல இல்லை, எண்ணிக்கையில் தான் ரட்சிக்கப்பட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் தேசத்தில் தான் ஆகப்பெரிய கூட்டமான ஏறக்குறைய 3000 பேர், ஏறக்குறைய 5000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க.
ஸோ இதை சபிக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இஸ்ரவேல் தேசம் 1850 வருஷம் இல்லாமல் போயிடுச்சு.
அதுக்கப்புறம் இங்கே இன்னொரு விஷயம் தனியாக நடக்குது. அதுக்கான விளக்கமும் ஆண்டவர் கொடுக்குறாரு.